எப்படி அடிச்சான் பாரு இவன் வாயிலே இவன். ஏய், எங்கடா இருக்கிற? என் வண்டி எங்க இருக்குது பாருண்ணா.
இவங்க ரெண்டு பேர் வந்தாங்க.
அவன் ஓட்டின வந்த விதமே சரியில்லை.
ஆமா, அவங்க ரெண்டு பேர் தான் வந்தாங்க.
என்ன வாயில எப்படி இருக்குது பாருண்ணா.
அதோக்கிறான் பாருண்ணா, அதோக்கிறான் பாருண்ணா, அவன் தானே அடிச்சது.
அந்த டோரை லாக் பண்ணி வாயில குத்திட்டான் அவன்.
அவன் மூஞ்சும் அவனும் அவன் சைனீஸ் மூஞ்சில நாய்.
அட, நான் கும்புற கூத்தாண்டவர் உன் குடும்பத்துல இருக்கிற தாலி அறுக்கா.
அவனை விடாதீங்க நீங்க. அவனை விட்டீங்கன்னா நாங்க சும்மா இருக்க மாட்டோம். அவன் வந்து
காரில் வந்த நபரும் இருசக்கர வாகனத்தில் வந்த திருநங்கைகளும் நடுரோட்டில் சண்டை போட்டுக் கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது.
மொத்த பேரும் மொத்த பேர் தாலி அறுத்துருவாங்க.
சென்னை திருவொற்றியூரில் காலடிப்பேட்டை கவரத்தெரு பகுதியில் நேற்று இரவு காரில் வந்த நபருக்கும் இருசக்கர வாகனத்தில் வந்த திருநங்கை இருவருக்கும் இடையே வழி விடுவதில் பிரச்சினை ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. காரை நிறுத்தி திருநங்கைகள் இருவரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது இரு தரப்பினரும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டுள்ளனர். ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த திருநங்கைகள் காரில் வந்தவரை சரமாரியாக செருப்பால் அடித்தும் சாபமிட்டும் பிரச்சனையில் ஈடுபட்டனர்.
எப்படி அடிச்சான் பாரு இவன் வாயிலே இவன். ஏய், எங்கடா இருக்கிற? ஆமா ஆமா, வா. இருடா டேய், உன்னை விடவே மாட்டேன். என்ன வாயில அடிச்ச வரைக்கும் விடவே மாட்டேன். வாடா வெளியே வாடா. ஏய், உன் ஓனர் எவன்டா? அவனை கூப்பிடா.
ஏய், கமிஷன் ஆஃபீஸ் போவோம் நாங்க. உண்மைக்கோ ஆமா, கமிஷனர் பேசுறோம்.
ஆ வரட்டும், வாடா. ஏய், நீ ரிமாண்ட் ஆவுறா, நீ ரிமாண்ட் ஆவுறா.
ரிமாண்ட் ஆடுறா, ரிமாண்ட் ஆடுறா, வா.
ஆ போடா போ.
ஏய் யாரு? ஏய் யாரா?
ஏய் ஏய் ஏய்,
ஆமா, தப்பு இல்ல.
ஏய், தெரிஞ்சவரு.
தகவல் அறிந்து வந்த திருவொற்றியூர் காவல் ஆய்வாளர் தலைமையிலான போலீசார் இரு தரப்பினரையும் சமாதானம் செய்ய முயன்றனர். ஆனால் திருநங்கைகள் காவல்துறையிடமும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் போலீசார் திருநங்கைகளிடம் பிரச்சினைக்கு என்னதான் முடிவு என கேட்டபோது பலத்த அடிவாங்கி காயத்துடன் இருந்த காரில் வந்த நபர் திருநங்கைகளிடம் மன்னிப்பு கேட்டார். அதன் பின்னர் திருநங்கைகள் சென்றனர். இந்த சம்பவம் திருவொற்றியூர் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.